இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர் தோட்டத்தில் நிறைய அத்தி நிறைய காய்ச்சி கிடந்தது. இன்றைக்கி நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். நம்ம APK vlogsல வந்து இதை பற்றி நம்ம எப்படி ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பை நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். வயிறு நிறையாவும் அங்கே சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறேன். இதை நம்ம எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணிக்குள்ளார போடுறோம் பாருங்கள். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். இவ்வளோ பழம் கிடச்சிருக்குது எனக்கு இன்றைக்கி. நம்ம வீடியோவில் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். ஒரு 4 பழம் 3 பழம் கொடுத்துருப்பேன். இன்றைக்கி கிடச்சிருக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அழுக்கெல்லாம் போகும்போது அந்த கலர் எப்படி கிடைக்குதுன்னு பாருங்களேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த அத்தியை நாம் வந்து எப்படி நம்ம சாப்பிட்ணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நாம் இதை கழுவிடுறோம். நல்லா இது பழுத்து போனதுங்க, கழுவிடுறோம் பாருங்கள். சரிங்களா? இங்கே பாருங்கள், இவ்வளோதான் விஷயம். இதை தோல் உரிக்கணும்னுலாம் கிடையாது. இதில் ஒரு லேசாக ஒரு பால் வரும். சரிங்களா? இந்த பால்னால் நமக்கு என்னென்னா குடலில் இருக்கிற புண்கள் ஆறுங்க. ulcer ரை வந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பழத்துக்கு வந்து அற்புதமான ஒரு ஆற்றல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரு உற்பத்திக்கு வந்து ஒரு சிறந்தது அத்தின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லைங்க, குடல் புண்களை சுற்றி குடல் புண்களை ஆறும். இருதயத்துக்கு இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த அத்திக்கு உண்டுங்க. பாருங்கள், அத்தியோடைய விதைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அத்தியை ஓப்பன் பண்ண எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இப்படி தாங்க அத்தியுடைய பழம். மெயினான விஷயம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அத்தியை வந்து நிறைய பயன்படுத்தணும். அத்தி விதை, ஆலா விதை, அரச விதை, இதை வந்து அருமையான ஒரு விஷயம். இந்த உடைய பேக் சைடு, அந்த உடைய காம்பு சைடு எடுத்துட்டோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதோடைய விதைகள் எப்படி இருக்குது? சும்மா ஒரு மீன் முட்டை மாதிரி இருக்கும், சிறிய அளவு இருக்கும். கழுவிட்டு அப்படியே தோலாடியே சாப்பிடலாம். இந்த அடி சைடு வந்து திக்னஸாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அத்திப்பழம் சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது அத்திப்பழம். இது ஒரிஜினல் நேச்சுரல் பழம். நம்ம கடையில் வாங்குறது பதப்படுத்தி வந்து சுகரில் வந்து பதப்படுத்தி ட்ரை ஃப்ரூட்ஸாக தான் அத்திப்பழம் கிடைக்கும். ஆனால் மார்க்கெட்டில் கண்டிப்பாக கிடைக்கும், அத்திப்பழம் கிடைக்கும். இந்த சமயத்தை ஒன்று சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு தொடர்ந்து இதை பார்க்கலாங்க எப்படின்னு. இதனால் எதனா தவறுதல் வருமா அத்திப்பழம் சாப்பிட்றது? நிறைய பேர்த்துக்கு நிறைய வந்து சந்தேகங்கள் நிறைய வரும்.
கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நேச்சுரல் கலருங்க. இந்த மாதிரி கலர் உள்ள பழங்கள், எந்த பழமாக இருந்தாலும் சரி, மாதுளையாக இருந்தாலும் சரி, பப்பாளையாக இருந்தாலும் சரி, ஆப்பிளாக இருந்தாலும் சரி, தக்காளி பழமாக இருந்தாலும் சரி, கலரான பழங்கள் வந்து எடுக்கிறவர்களுக்கு இருதயத்துக்கு வந்து அற்புதமான ஒரு ஆற்றல். இருதயத்தை வந்து நல்லா பலப்படுத்தக்கூடிய ஆற்றல். இந்த வேர் சைடு வந்து கெட்டியாக இருக்குங்க, இந்த சைடு இருக்கிறது வந்து ஹார்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரிங்களா? இதை வந்து முழுசும் ஜூஸ் போட்டுக்கிறோம், நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி நிறைய கிடச்சிருக்குங்க. இதெல்லாம் எடுத்து கழுவிட்டு நம்ம வந்து அப்படியே அறுத்து லேசாகிற காய வச்சு பதப்படுத்திக்கிற வச்சுக்கலாம். காய்களை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பால் பட்டது பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறு காய்களை பொறிச்சிட்டு வந்து கட் பண்ணி நிழலில் உதர்த்தி பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நீங்கள் மோரில் எடுத்துக்கலாம், பாலில் எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து அப்படியே டீ கஷாயமாக்கிற எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சுகர்லேருந்து நம்ம நார்மல் ஆகிக்கலாம். நார்மலான சுகரை வச்சுக்கலாம். சுகர் முழுசும் போகாது, நார்மலாக இருக்கும். எந்த தொந்தரவு வேண்டியில்லை, மாத்திரையும் சாப்பிட வேண்டியதில்லை, மருந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சுகருக்கு சிறப்பான விஷயம். ஆண்மைத்தன்மை குறைவு, விந்தணுக்கள் குறைவு, கருமுட்டைகள் குறைவு அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அத்திப்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவேன். இதை வந்து ஆண்மைத்தன்மைக்கு ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் அத்திப்பழம். இந்த அத்திப்பழத்தை வந்து எப்படிலாம் பயன்படுத்தலான்றதை நான் தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பழுத்து கீழே விழுந்த பழங்க. இவ்வளோதான் விஷயம். இந்த அத்தியை வந்து நல்லா கழுவிட்டு காய வைக்கணுங்க. லேசாக நிழலில் காய வைக்கணும். இந்த ஈரம் இல்லாமல் காய வைக்கணும். இந்த அசுவனி இந்த சைடு பேக் சைடு பார்த்தீங்கன்னா அசுவனி இருக்கும். சில டைமில் வந்து அப்படியே அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. கழுவும் போது இதை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். 2-3 நாள் இப்படி விட்டுட்டோம்னா புழு பிடிச்சிரும். பழம் வந்து இப்படி புழு பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு வந்து வந்து இந்த கண்டிஷனில் இருக்கும், நிறம் குறைவாக இருக்கும். ரெண்டாவது இந்த கண்டிஷன் வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலரில் மாறிடும். இவ்வளோதான் விஷயம். இப்போ இதில் வந்து பால் எப்படி வரும் அப்படின்றத வந்து இன்னொரு இதில் உங்களுக்கு வந்து இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து முக்கா கண்டிஷன். நல்லா வந்து சுவையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கருப்பாக வர்றது. இது வந்து கொஞ்சம் துவர்ப்பாக இருக்குங்க. இப்போ இது வந்து நார்மலான ஒரு விஷயம். இங்கே பாருங்கள், இதான் ஒரு பழம் சாப்பிட்டா போதுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து இந்த பேக் சைடு கட்டை, சரிங்களா? பாருங்கள், மலச்சிக்கல் இருக்கிறவங்க கண்டிப்பாக பழம் எடுங்க. பைல்ஸ் இருக்கிறவங்களும் எடுத்துங்க. குடல் புண், குடல் ulcer, வாய்ப்புண், வாய் ulcer இருக்கிறவங்க எடுத்துங்க. மெயினாக சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பு. அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம், குழைந்த பாக்கி இல்லாதவங்க, கருமுட்டை நிற்காமல் போகிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துங்க. இதை சாப்பிட்டுட்டு தொடரலாங்க. பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா யார் ரோசிமா உங்களுக்கு வேணுமா? கொடுக்குற இருங்க, இதையும் சாப்பிட்லாங்க. ஏன்னா பழம் கிடைக்கிறது அரிதுங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா சீசனு. லோக்கல் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக ஃப்ரீயாகவே உங்களுக்கு நான் கொடுத்துருவேங்க. எனக்கு வெளியில் வந்து உங்களுக்கு அனுப்ப முடியாதுங்க. நான் எந்த மெடிசனும் உங்களுக்கு வந்து வெளியில் நான் கொடுக்கறது கிடையாது. லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த சீசன் இருக்கும்போது வந்து உங்களுக்கு கொடுப்பேன். அப்படி எதுனா வேணும்னா காயாக வேணும்னா யார் வேணால் கேளுங்க, வந்து வாங்கிக்கலாம். அதை கட் பண்ணி நிழலில் உதர்த்தி பவுட்ரு பண்ணி சுகர்காரங்க, ulcer காரங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் அந்த பவுட்ரு பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இதை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். வெரைட்டிஸ் வாரியாக பிரிச்சுக்கலாம் தனித்தனியாக, சரிங்களா? இப்போ நாம் வந்து நல்லா பழமாக இருக்கிறதெல்லாம் இப்படி எடுத்து வச்சுக்குவோம். ஆனால் தண்ணி இல்லாமல் வந்து லேசாக காய வைக்கணுங்க. தண்ணி இருந்ததுன்னா கெட்டு போயிடும், சரிங்களா? சீக்கிரம் சீக்கிரமாக பொரிச்சுங்க. ஏன்னா மரத்தில் பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. நிறைய கிடச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். இதை ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே வச்சுருந்துட்டு வர்றவங்களுக்கும் கொடுக்கலாம். நாமளும் இதை பயன்படுத்தலாம், வீட்டில் எல்லாருமே பயன்படுத்தலாம் இதை. இப்போ அதோடைய மேலே வந்து காற்றுல வர்றவுடைய குப்பைகளெல்லாம் நம்ம கழுவிட்டோம்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. இதை பற்றி எப்படி எப்படியெல்லாம் தயார் பண்ணுன்றது ஒரு தனியாக வீடியோ கொடுத்துருக்குறேங்க. இந்த எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம், இது என்ன மாதிரிலாம் பயன்படுத்தணும் அப்படின்றத ஒரு தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக இருந்தால், புது சப்ஸ்கிரைபர் இருந்தால் அதை பார்த்துக்குங்க. இவ்வளோதாங்க, எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. அத்திப்பழத்தை மறக்காமல் நீங்கள் சாப்பிடுங்க, சரிங்களா? பாருங்கள் எப்படி பால் புட்டுட்டு வருது பாருங்கள். இது உடையும் போதே பால் எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த அத்தியை வந்து நாம் எப்படிலாம் பாதுகாக்கணும், ட்ரை ஃப்ரூட்ஸ் எப்படி பண்ணணும், ட்ரை ஃப்ரூட்ஸும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த அத்திப்பழத்தை பொறுத்தளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் பண்ணுறதுக்குங்க நம்ம வந்து ஆவியில் அப்படியே ஒரு வேக்காடு கொடுக்கணும். இட்லி சட்டியில் வந்து ஆவியில் அப்படியே வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணுங்க. கொடுத்துட்டு அதை எடுத்து வச்சுட்டு சர்க்கரைப்பாவை காய வச்சு நல்லா வந்து பதம் நூல் பதம் வந்து காய வச்சுட்டு இதை வந்து நாம் வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணணுங்க. இப்படி இருக்குது அப்படின்னா இந்த பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை காம்பு அறுத்துட்டு இந்த வேக்காடு இட்லி வேக்காடு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு காய வச்ச பாவில் ஊற்றி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அப்படியே ட்ரை ஃப்ரூட்ஸாக மாறிடுங்க. இது வேறு வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா மெதுவடை மாதிரி போட்ட போட்ட மெதுவடை. அப்போ இதை வந்து கடையில் பார்த்தீங்கன்னா சரடையில் கோத்து வச்சுருப்பாங்க. சேட்டான் கடையில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். பலசரக்கு கடையில் கேட்டிங்கன்னா சரி, அத்திப்பழம் வந்து பதப்படுத்துன்னு தான் கிடைக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். எடுத்துங்க. இந்த மாதிரி நேச்சுரல் எடுத்திங்கன்னா மலச்சிக்கலை போக்குறதுக்கும், பைல்ஸை குணப்படுத்துறதுக்கும், குடல் புண்களை ulcer களை ஆற்றுறதுக்கும், அதே ஒரு இருதயத்துக்கு இது ஒரு அற்புதமான விஷயம். சுகர்களை குறைக்கிறதுக்கும், ஆண்மைத்தன்மையை சரி பண்ணுறதுக்கும், கருமுட்டைகள் வளர்கிறதுக்கும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ரத்த விருத்தி சூப்பரான ஒரு விஷயங்க. இதை நிறைய பேர் இதை எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இந்த மாதிரி எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. கொண்டுட்டு வந்து வீட்டில் பதப்படுத்தி பயன்படுங்க. இதை வந்து ஜூஸ் போட்டு எடுத்துங்க. வெறும் பழமாக சாப்பிடலாம். உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், ஆயில்யமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம APK விலாஸில் கொடுத்துருக்கோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகளை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.